ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் சென்று கொண்டிருக்கிறார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார், நேர்கதியில் பயணம் செய்கிறார். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும், மொத்தம் 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா அல்லது கெடு பலனை தருமா? இப்படி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது கோச்சார ரீதியான பலன் தாங்க, பொது பலன் தான். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது, இதை பற்றி நம்ம பலனை சொல்கிறோன்னா இது கோச்சார ரீதியாக இன்னைக்கு சனி பகவான் எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், அங்கிருந்து மற்ற 12 ராசிக்கு அவர் என்ன பலனை தரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பொது பலனை தான் நம்ம சொல்ல போகிறோம். யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணல. இப்போ ஒருத்தருக்கு தசை நடக்குது. இப்போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது கெடுபலனை தருகிறது என்று சொன்னால் அவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் ஒருவருக்கு யோகமான தசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒன்றும் பண்ணாது. அதுதாங்க கோச்சாரம் என்பது 30 விழுக்காடு, 30% தான். பேசிக்காக உங்களுடைய தசா புத்தி இப்போ இயங்கிக் கொண்டிருக்கும். அது அவயோக தசையா இல்லை யோகமான தசையா அதை கருத்தில் கொண்டு தான் நம்ம இது பண்ணுவோம். அதை நம்ம பார்க்கறதில்ல. அது தனிப்பட்ட ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இது பொது பலன் 30 விழுக்காடு மட்டுமே நம்ம இது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நேர்கதியில் சனி இப்பொழுது பயணம் செய்ய போகிறார். அப்போது இதை பொறுத்தவரையிலையும் என்னென்ன கோயிலுக்கு போகலாம், என்ன சாமி கும்பிடலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு தகவலையும் சொல்ல போகிறோம். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், குடும்பம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி, செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று மீனத்தில் தான் இருக்கார், இப்போ மீனத்தில் தான் இருக்கார். வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எப்போ அப்படின்னா 25/11/2025. சுமார் ஒரு 1.75 ஆண்டும் இனிமே அங்கே தான் இருப்பார் அவர் சனி பகவான். அப்போது இந்த விருச்சிக ராசிக்கு நேர்கதியில் செல்லும், அதாவது வக்ர நிவர்த்தி அடையும் சனி பகவான் நல்ல பலனை தருமா இல்லை கெட்ட பலனை தருமா? அதை தான் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோம், சொல்ல போகிறோம். பாருங்கள், 5ல் சனி பகவான், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான். அதாவது 4ஆம் இடம் என்பது அர்த்தாஷ்டமம், 4ல் சனின்னு சுகஸ்தானம். இப்போ 4ல் இருக்கக்கூடிய சனி இப்போ 5க்கு போயிட்டார் போன மார்ச் மாதம். அப்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்தோஷமாக இருந்தாங்க, கொண்டாட்டமாக இருந்தாங்க. அர்த்தாஷ்டம சனி விலகி போச்சு, இன்னும் எனக்கு தேக ஆரோக்கியம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும், சண்டை சச்சரவு இருக்காது, வேலையில் பிரச்சனை இருக்காது, குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், இப்படிலாம் நீங்கள் திங்க் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் அது நடந்ததோ ஒரு சில மாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு சனி வக்ரம் ஆயிட்டார். வக்ரமான பழையபடி 4ல் இருப்பதான ஒரு ஐதீகம், அர்த்தாஷ்டம சனி நடந்ததாக நிலை. அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு மழை மட்டும் தூவான விடாத குறையா மீனத்துக்கு போனார், ஆனாலும் வக்ரமாயிட்டார்னா அப்போ முன்வீட்டு பலனை செய்தார். கடந்த 5 மாத காலமாக விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தது. முதல்ல ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களை எடுத்துங்க, அவங்க தேக ஆரோக்கியம், முட்டி வலி, முதுகு வலி, முட்டியில் ஆப்ரேஷனு, முதுகில் ஆப்ரேஷனு, இப்படி ஹார்ட் ஆப்ரேஷனு, ஏதோ ஒன்று அவங்களுக்கு உடல்நிலையில் பாடாப்படுத்துச்சு ரொம்ப. அதுக்காக மருத்துவ செலவு செய்தீர்கள் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள். உங்களுக்காக பண்ணனாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் போய் மருத்துவமனையில் படுத்துட்டாங்க, அவங்களுக்காக செலவு பண்ணீங்க.
இதெல்லாம் கையில் காசு பணம் இருந்தால் நீங்கள் செலவு பண்ணீங்க. கடனை ஏற்கனவே கடன் சுமையில் இருந்தீங்க. இப்போ மேற்கொண்டு அர்த்தாஷ்டம சனி கடன் சுமை தானே, 2.5 வருஷம். மறுபடியும் ஒரு ஒரு 2 மாதம் மின்னல் மாதிரி கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்குன்னு நினச்சிங்க. உடனே அவர் சனி வக்ரம் ஆயிட்டார். பழையபடி அர்த்தாஷ்டம சனி. இப்படி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நொந்து நூடுல்ஸ் ஆகி போனீங்க. முதல் பாயிண்ட்டு, விருச்சிக ராசி அன்பர்கள் உடல் ரீதியாக ரொம்ப படுத்துச்சு இந்த சனி பகவான். ஏன் வயசானவங்க மட்டும் இல்லை, சின்ன வயசு உள்ளவங்களுக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியினுடைய நிலை அது நடந்துச்சு. கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, சுகக்கேடு, உடம்புல சுகமே இல்லை, சுகவாசியாக இல்லாமல் ஒரு நோயாளியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு உங்கள் உடம்பு மட்டுமா இது பண்ணார், ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சார், வண்டி வாகனங்களை செலவு வச்சது, திடுதுப்புன்னு செலவு. ஏற்கனவே கடன், எப்படி நம்ம நம்மளை நாமே ஃபீட் பண்ணிக்க முடியல, குடும்ப செலவே நம்மளால் சமாளிக்க முடியல. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவினங்கள். ஏற்கனவே எங்கே திரும்பினாலும் கடன், வாங்காத இடம் இல்லை, கடன் எல்லா இடத்தையும் வாங்கியாச்சு. இப்போ இன்னும் கடனை வாங்கி வண்டியை ரிப்பேர் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லை, வாகனம் சவாரி கிடைக்குதோ இல்லையோ, வாகனம் வச்சு பொழப்பு நடத்துகிறவங்களுக்கு இது போல் இப்போ வாகனத்தால் செலவுகள் அப்பப்போ ஏதாவது ஒரு ரிப்பேரு, ஒரு பிரச்சனை. மற்றபடி அசையும் சொத்துக்கள், இது அசையா சொத்துக்கள் இருக்குது பாருங்கள். வீடு கடைகண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, அது ஷட்ரு போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சுன்னு அது ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதையும் ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்க. 4ஆம் இடம் சுகவாசியாக இருக்க வேண்டியவர் நீங்கள். சுகமாக இருந்தீங்களா உங்களுக்கு, அடுத்தவங்களுக்கு தான், உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவமனைக்கு போனாங்க, செலவு பண்ணீங்க. ஆனால் உங்களுக்காகவே நீங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் செலவு பண்ணீங்க, அதான் மிச்சம். இது 4ஆம் இடத்தில் சனி இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால் சனி வக்ரமாக இருந்த காலம் இந்த கடந்த 5 மாத காலமாகவே நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப அவதிப்பட்டீங்க, அல்லல் பட்டீங்க அப்படின்னு சொல்லணும். சரிங்க, இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்றீங்களே, நேர்கதியில் போகிறாருன்றீங்களே, இப்போவாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா?
நிச்சயமாக உங்கள் புலம்பல் எங்களுக்கு கேட்குது. அப்போ 5ல் சனி வந்துட்டார். இனி அர்த்தாசிரம சனி இல்லை, பயப்பட வேண்டாம். எந்த பிரச்சனையும், வண்டி வாகனங்கள் நல்லா போகும், சவாரி கிடைக்கும், எல்லாம் சூப்பராக இருக்கும், ஒன்றும் குறை இல்லை. நீங்கள் எழுந்து நடமாடுவீங்க, முட்டி வலி இருக்காது, முதுகு வலி இருக்காது. கடன் காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அடைச்சிக்கிட்டு வருவீங்க. இந்த கடன் அடைக்கிறது எப்போ அடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த குளிகை நேரம்னு ஒன்று இருக்குது பாருங்கள். டெய்லி காலண்டரில் போட்டிருப்போம், ராகு காலம் யமகண்டம் மாதிரி. அந்த குளிகை காலத்தில் நீங்கள் வந்து கடனை அடைச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கடன் வந்து சீக்கிரம் அடைஞ்சிடும். இல்லை செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் வந்து கடனை, இப்போ வந்து ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சுருக்கிறீங்க ஒரு இடத்துல, ஒரு பைசா கூட நான் கொடுக்கவே முடியலன்னு அப்படியே கடன் அப்படியே 100% அப்படியே இருக்குங்க அப்படின்னா, இப்போ செவ்வாய் ஓரையில் போய் எந்த கிழமையாக இருக்கட்டும் செவ்வாய் ஓரைன்னு இருக்கும், காலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த செவ்வாய் ஓரையில் இருந்தாங்க ஒரு 5000 ரூபாய் அப்படின்னு அதில் வரவு வச்சிங்க அப்படின்னு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் போய் அதை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, கடன் குறைஞ்சிரும். இதுதான் லாஜிக். இப்படி பண்ணீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு சரியாகும். இப்போ இந்த சனி பகவான் 4ல் இருந்து, அதாவது 4ஆம் வீட்டு பலனை செய்தார், இப்போ 5க்கு போயிட்டார். ஒன்றும் பயப்பட வேண்டாம், எந்த குறையும் கிடையாது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், வண்டி வாகனங்கள் நல்ல சவாரி கிடைக்கும், குடும்பத்தில் நீங்கள் சுகவாசியாக இருப்பீங்க. அப்பா இப்போ தான்ப்பா நான் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி உட்காண்ட்ருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், இப்போ எழுந்து நடமாட துவங்குவார்கள், நல்லாயிருக்கும். சரி, இப்போ சனி பகவான் 5ல் இருந்தால் ஏதாவது கெடுதல் பண்ண மாட்டார். இருக்கிற இடம் நல்லது செய்வாருங்க. அவர் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவார். அவர் பூர்வீகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடியதை செய்வார். ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ சனி பார்வையை நம்ம எடுத்துக்கலாமாங்க. சனி பார்வை 3, 7, 10 சனி பார்வை. இந்த 3ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குறார். பஞ்சாயத்தே அது அங்கே தான் ஆரம்பிக்குது. 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அங்கே போய் சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருமா? கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து போகணும். அப்படியே வாங்க. 2ஆம் இடத்தை சனி பார்க்குறார், 10ஆம் பார்வையாக. குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறார். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள். பாருங்க, 2ஆம் இடத்தை சனி பார்க்குறார்.
ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் சண்டை வர்றது நிச்சயம், இது சர்வ சாதாரணம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். சண்டை இல்லாத நாளே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு நாளை எடுங்க பார்ப்போம், நோட் பண்ணிக்க முடியாது. எல்லா நாளும் சண்டை வரும், யாராலையாவது சண்டை வரும். குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, பிள்ளைகள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், யாராலையாவது டெய்லி ஒரு சண்டை சச்சரவு, சண்டை இல்லாத நாளே இல்லை. அதனால் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் சமூகத்தில் கூட உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படும். ஏழாம் இடம் என்பது சமூகங்க. உங்களை எழுத்து யார் இருந்தாலும் எல்லாம் ஏழு தான். அப்போ அது சனி பார்க்குதுன்னா ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி நடந்தது, கடன் காட்சிகளாச்சு. உங்களை நீங்களே ஒன்று ரொம்ப கோபக்காரங்க. அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்களே, எது இருக்கோ இல்லையோ கோபம் உச்சம், உச்சம் அளவு நல்ல 100% இல்லை 200% கோபம் இருக்கும் அந்த விருச்சிக ராசி அன்பர்கள். எதிராளி என்ன பேச வராருன்னு கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. டப்புன்னு கோவம் அப்படியே தடாலடியாக அப்படியே வீசுவாங்க கோபத்தை. அப்போது ஏழாம் இடத்து சனி பார்க்குறாருன்னா இன்னும் நீங்கள் சொல்லவே தேவை, சண்டையை நீங்களே உருவாக்கிப்பீங்க. அவங்க சண்டைக்கு வராங்களோ இல்லையோ, நீங்கள் அதை அவங்க வரும்போதே நீங்கள் வந்து தான் வராங்கன்னு நீங்கள் தயாராகி சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் பொறுமை வேணும், விட்டு கொடுத்தல் வேணும், சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும், மனசாட்சியோடு நடக்கணும். யார் ஒருவன் மனசாட்சியோடு இருந்தால் சனி பகவான் ஒன்றும் பண்ணாது. உண்மையாக உழைக்கணும், மனசாட்சியோடு இருக்கணும். அடுத்தவங்களுக்கு 1% நம்ம உதவி செய்யணும். அடுத்தவங்களாம் யார்? எளியவர்கள், வலியவர்கள், அதாவது ஒன்றுமில்லாதவங்க, ஏழ்மையான இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த சனி பகவான் ஒரு கெடுதலும் பண்ண மாட்டார். அதுதான் உண்மை. கோயில் குளங்களுக்கு போங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், அனுமன் சாலிசா சொல்லுங்கள், பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா இந்த சனி பகவான் 5ல் தான் இருக்காரு, இருந்தாலும் பார்வை இருக்கு இல்லையா? ஏழாம் இடத்தை பார்க்குறார். கணவன் மனைவியை பிரிச்சிருவார், எல்லாரையும் பிரிச்சிருவார் மாட்டார். யார் பிரியணும்னு ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்கோ அவங்கள சண்டை போட்டு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் ஏற்படுத்திடுவார், பிரிச்சிருவார். நண்பர்கள் கூட உங்களை பார்த்த உடனே ஓடி ஒளிவாங்க. நண்பர்களால் பிரச்சனை வரும். கூட்டு தொழில் செய்கிறீங்க, கூட்டாளிகளால் பிரச்சனை வரும். அப்போ கூட்டு தொழில் என்ன ஆகும்? அம்போன்னு நிற்கும். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தா தொழில் என்ன ஆகும்? அதை பார்க்கறதுக்கு கண்காணிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கலப்பில் போட்ட மாதிரி ஆகிடும். அதனால் இந்த ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் திருமணம் கூட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தள்ளி போகும், காலதாமதமாகும். ஏழாம் இடம் இல்லையா, தள்ளி போகும், காலதாமதமாகும். அடுத்தது ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னாலே, ஏதோ கொஞ்சம் காசு வச்சுருக்கேன், நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறாருன்னு எடுத்து கொடுத்துறாதீங்க. ரொம்ப நல்லவன் அவன், வாங்கும்போது நல்லவன் தான், ஆனால் திருப்பி கேட்கும்போது அவ்வளோதான். அது ஒன் வே டிராஃபிக் தான். இப்போ காசு போகும் வராது. ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பேசுவது, அதாவது சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை திறங்க, மற்ற நேரத்தில் வாயை திறக்கக்கூடாது. யாராவது கேட்டாலும் காது கேட்காத மாதிரி இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை பாதி சால்வ் ஆகிடும். காது கேட்காத மாதிரியே இருங்க, மறுபடியும் ஒரு தடவை அவங்க எப்படி சொல்லுவாங்க, கேட்பாங்க. ஆனால் போய் அந்த இடத்துல என்ன பேசுறதுன்னு போயிட்டே இருப்பான். ஆனால் ரெண்டாம் இடம் என்பது குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லாம் மல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு. நீங்கள் கொஞ்சம் சூதனமாக நடந்து அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதுலேயும் இந்த கொடுக்கல் வாங்கல் இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்கள், சில பேர் ஃபைனான்ஸு பண்ணுவாங்க, செல்ஃப் ஃபைனான்ஸ். அதில் இந்த விருச்சிக ராசி என்பது இந்த காலகட்டத்தில் செல்ஃப் ஃபைனான்ஸையும் விட்டுருங்க, வேணவே வேணாம். சும்மா நம்ம வீட்டு காசு எடுத்து செல்ல உண்மை போட்டு வந்துடுற மாதிரி ஆகிடும், வாங்கிட்டு போயிடுவோம், அதுக்கப்புறம் ஆளே இருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும்னு ஒரு சொல்லியிருக்காங்களே பெரியவங்க. அதான் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு, ஒரு சொல் கொல்லும். எசுகு பிசுகாக ஒரு வார்த்தை டங்கு ஸ்லிப்பாயின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாம் ஸ்லிப்பாகி ஒரு வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா பூதாகாரமாக பேப்பரில் மீடியாக்களில் நார அடிச்சிருவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக பேசணும். உங்கள் பொறுப்பை நீங்கள் உணர்ந்து பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி தான் பேசணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும், மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் விட்டு கொடுத்து போகணும். அடுத்தது சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், மூத்த சகோதரம், சந்தோஷத்தை தரக்கூடிய இடம் கூட சொல்லணும் பாருங்க. அந்த இடத்த சனி பார்க்கிறாருன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அவர் பேசுறது உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் பேசுறது அவருக்கு பிடிக்காது. இல்லை அவருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு நீங்கள் மருத்துவமனைக்கு அழைச்சின்னு போய் செலவு பண்ணணும். இதெல்லாம் நடக்கும். மற்றபடி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்னும் காத்திருக்க வேண்டிய காலகட்டாயம் வந்துடும். திருமணம் தள்ளி போகும். முதல் திருமணம் மட்டுமல்ல, ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களும் சரி. ஸோ இந்த சனி பார்வை கொடியது. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் தேவையில்லாத, இப்போ வேலை பார்க்குற இடத்துல வீண் வாக்குவாதம் வரும், டென்ஷன் ஆகிடுவீங்க. ஏற்கனவே இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் டென்ஷனில் குறையில்லை, ஷார்ட் டெம்பர். அப்போ நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஐயோ நமக்கு டைம் சரியில்லை, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பாருங்கள், ஏழாம் இடத்துக்கு சனி பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார். அப்போ அது பெரிய கொடுமைங்க. அது ஏழாம் இடம் முக்கியமான இடம். கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவர் ஸ்தானம், நண்பர் ஸ்தானம், உறவினர் ஸ்தானம், உறவினர்கள் ஸ்தானம் சொல்லணும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், டப்பு ஸ்தானம். டப்பும் வராது, வருமானம் வர்ற மாதிரி இருக்கும், வராது. கடன் அதை விட ஜாஸ்தியாகும். 10 ரூபா வரும், 5 ரூபா செலவாகும். இதுதான் நடக்கும். இப்போது ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம், தொழிலில் இடமாற்றம் இதெல்லாம் வரும். சண்டை சச்சரவு அனாவசியமாக வரும். பாசுக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க, விட்டு கொடுத்து போங்க, உங்கள் டென்ஷனை காட்டாதீங்க. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. பெரும்பாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு எதிரி யாருமே கிடையாதுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிரி நீங்களே, உங்களுக்கு நீங்களே தான் எதிரி. என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்கலாம், அதுதான் உண்மை. டென்ஷன் ஆகிடுவீங்க. அவன் எதிரி என்ன பேச வரான் அதை கேட்டுட்டு பொறுமையாக இருந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லணும். அவன் வர்றதுக்கு முன்னே நீங்கள் தலாலடியாக உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ இதுக்கு தான் வந்துக்கிற அப்படின்னு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிடுவீங்க. இதுதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். செவ்வாயுடைய குணம் மூர்க்க குணம், யார் சொன்னாலும் கேட்காது, பிடிவாத குணம், கூட பிறந்தது. பாவத்தை மாற்றலாம், சுபாவத்தை மாற்ற முடியுமா? முடியாது. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த விருச்சிக ராசிக்கு பிறந்தவங்க அது இது நாள் வரைக்கும் சனி வக்ரமாக இருந்தது, கொடுமை கொடுமை கொடுமை. ஆனால் வக்ர நிவர்த்தி பெறுவது இனிமை இனிமை. ஆனால் சனி பார்வை கொடியது. சில பேர் கேள்வி கேட்குறாங்க, ஒரு பக்கம் சாதகமாக சொல்கிறீங்க, அதே எபிசோடில் இன்னொரு பக்கம் பாதகமாக சொல்கிறீங்கன்னு. அப்படி கிடையாது. அதாவது சனி 5ல் இருக்கிறது, அர்த்தாஷ்டம சனி 100% என்ன 200% மொட்டை அடிச்சிடும்.
ஆனால் 5ல் சனி நல்ல ஓர நல்லதே செய்யும். பூர்வீகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். அதாவது சிவகடாட்சம் உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் சனி பார்வை கொடியது, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஐடென்டிஃபை பண்ணணும், நம்ம சொல்லித்தான் ஆகணும். மற்றபடி நீங்கள் வணங்குங்க, ஆஞ்சநேயரை வணங்குங்க, அனுமன் சாலிசா சொல்லுங்கள், பிள்ளையாரை வணங்குங்க, அதாவது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானையும் வணங்குங்க. 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சுகர் ஏறும், பிபி ஏறும், மெடிடேஷன் பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சூதனமாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.